கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜூன் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய ஜூன் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு 2-3 மாதமாக ரொம்ப ஹெக்டிக் ஷெட்யூல், ஹெல்த்தோடைய ப்ராஸ்பெக்ட்னால என்னால் வந்து ரெக்கார்டிங் பண்ண முடியல, அதாவது உங்களுக்கு பலன் சொல்ல முடியல, என்னை மன்னிக்கணும். இனிமேல் நம்ம வந்து மந்த்லி பலன்லாம் கரெக்டாக அனுப்பிச்சிடலாம், கொடுத்துடலாம். அதில் இந்த ஜூன் மாதத்தில் பார்க்கும்பொழுது சஷ்டி விரதமும் திருவோண விரதமும் ரொம்ப முக்கியமாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம். ஏன்னா இதில் என்ன, சூரியன் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு கிளம்புகிறார். சூரியன் சுக்கிரன் புதனுடைய காம்பினேஷன் மிதுனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் ரிஷபத்தில் தான் சஞ்சாரம் செய்கிறார். 4 கிரக சேர்க்கை இந்த ஒரு மாதம் ரிஷபத்தில் ஏற்பட போகிறது. இதில் நடக்கக்கூடிய பலவிதமான நன்மைகள் இருக்கிறது. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசி அல்ல துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகங்கிறது யாரும் கேட்டு கெஞ்சி வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. தெய்வம் தானாக வந்து உங்களுக்கு அருள் புரிகிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா காலபுருஷனுக்கு 3ஆம் வீடுங்கிறது மிதுனம். அந்த மிதுன ராசியில் 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் புதன் சுக்கிரன் காம்பினேஷன். துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கும்பொழுது அது 9ஆம் இடம், பாக்யஸ்தானம். கண்டிப்பாக வெளிநாடு ஆஃபர் வரும், வெளியூர் ஆஃபர் வரும். கண்டிப்பாக கோவில் பூஜை புனஸ்காரங்கள் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். கும்பாபிஷேகம் வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட சுற்றுலா ஏற்படும். மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். குழந்தை பிராப்தம் ஏற்படும். மனமுருகி பல விஷயங்கள் வேண்டிட்டு இருக்கீங்க, அது கண்டிப்பாக நடக்கும். ரெண்டாவது, துலாம் ராசி நண்பர்களுக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் பலமாக உட்கார்ந்துருக்கிறது. வாழ்க்கை துணையோடைய பேச்சை கேட்டு நடப்பது ஏற்றத்தை கொடுக்கும். ரெண்டாவது, வாழ்க்கை துணையோடைய பேரில் கண்டிப்பாக வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகமே கிடைக்கும். பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலிமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். ரெண்டாவது, உடம்பு சம்மந்தப்பட்ட ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். சின்னதாக ரத்த காயம் ஏற்பட்ட வாய்ப்பு இருக்குது வயிற்று பகுதிகளில்.
அப்படி இல்லை அப்படின்னா வாழ்க்கை துணைக்கு சின்ன ஒரு ப்ராப்ளம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ஆனால் துலாம் ராசி நண்பர்களுக்கு பாக்யஸ்தானம் இவ்வளோ வலு பெறுவதனால் எந்த விதமான நெகட்டிவான விஷயங்களும் நடக்காது. ஆன்மீக பயணங்கள் அதிகமாக இருக்கும், தீர்த்த யாத்திரைகள் அதிகமாக இருக்கும், சன்னியாசிகள் மகான்கள் தரிசனம் அதிகமாக இருக்கக்கூடிய, நிறைய சஞ்சாரம், அதாவது நிறைய ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இருக்கப்படுது. ஸோ இந்த ஜூன் மாதத்தில் துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கும் பொழுது சந்தோஷமே பிரதானமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் புரிஞ்சுக்கணும். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது 150%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 75%. ஆனால் பணம் வரும், சண்டை போட்டு பல விஷயங்கள் போராடி தான் ஒரு விஷயத்தை நடக்கிற மாதிரி உங்களுக்கு ஏற்படும். அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா இருப்பீங்க. பூவராக சுவாமியே வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க.
ஸோ ஜூன் மாதம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கும் பார்த்துட்டீங்க, 12 லக்னங்களுக்கான பலன்களும் நல்ல துல்லியமாகவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருடைய வாழ்விலும் வசந்தம் வீச, எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க, பகவத் சங்கல்பம் பகவத் ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்க, உங்கள் குழந்தைகள் தீர்க்க ஆயுஷ்மானாக இருக்க, சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சகிலோபந்து சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணுகம் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.